மதுரையில் கட்சி நிர்வாகி இல்ல விழாவில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் விஜய் மற்றும் த்ரிஷா பற்றி நயினார் நாகேந்திரன் கூறிய கருத்து குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். நயினார் நாகேந்திரன் பொதுவாக அப்படி பேசக்கூடியவர் அல்ல. நான் அதை பார்க்கவில்லை. தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும் என்று தெரிவித்தார். மகளிர் உரிமை தொகை குறித்த கேள்விக்கு 50,000 அறிவித்தாலும் உறுதியாக இந்த முறை திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். மக்களை ஏமாற்றுகிற ஆட்சி முடிகிற தருவாயில் உள்ளது. இந்த ஆட்சியில் சிறு பெண் குழந்தைகள் முதல் மூதாட்டிகள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. ஓட்டுக்கு பணம் கொடுத்து மக்களை வாங்கிவிடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைக்கிறது. அது முடியாது. தேஜா கூட்டணி பலமாக ஒன்றிணைந்து இருக்கிறது. மேலும் புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன். அம்மா ஆட்சி அமைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பார்கள். அப்படி இல்லை என்றால் யாராக இருந்தாலும் அவர்களின் முகத்திரை கிழிந்துவிடும். கூட்டணி ஆட்சி என்று நான் வைத்த வெடிகுண்டு மற்ற கட்சிகளில் வெடிக்கிறது என விஜய் கூறியது குறித்த கேள்விக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தலைமையில் ஆட்சி அமைய போகிறது என்பதுதான் எங்கள் கருத்து. திமுக கூட்டணியில் தான் காங்கிரஸ் கடந்த 4-5 மாதங்களாக கூட்டணியில் இருப்பார்களா இல்லையா என்று தெரியாத அளவிற்கு ஒரு நிலவரம் தமிழகத்தில் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒன்றிணைக்கும் போது பல விவாதங்களை நடத்தினார்கள். ஆனால் உண்மையிலேயே காங்கிரஸ் திமுகவுக்கு இடையே பனிப்போர் நடைபெறுகிறது. அதற்கு யாரும் விவாதம் நடத்தவில்லை. நாங்கள் அம்மாவின் பிள்ளைகள் என்பதால் எங்கள் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் ஆட்சி அமைந்து அம்மாவின் கொள்கைகள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக இணைந்துள்ளோம். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள இடர்பாடுகள் பற்றி யாரும் பேசவில்லை. தொகுதி பங்கீடு குறித்த கேள்விக்கு சுமூகமான முறையில் எல்லா கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு கௌரவமான விதத்தில் வழங்கப்படும். குக்கர் சின்னத்தில் போட்டியிடுவோம். ஒரு குடும்பத்தின் பிடியில் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு போதையில் இருந்து தமிழகத்தை மீட்க ஒன்றிணைந்திருக்கிறோம். உறுதியாக வெற்றி பெறுவோம். ஆட்சியில் பங்கு அமமுக கேட்குமா என்ற கேள்விக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று நாங்கள் கண்டிஷன் போடவில்லை. எங்களை சேர்ந்தவர்கள் அமைச்சராக வேண்டும் என்பது எனது விருப்பம்தான் என்று சொன்னேன். ஆசை என்று சொன்னேனே தவிர நோ கண்டிஷன்ஸ். அதிமுக மூத்த தலைவர்கள் போட்டியிடும் தொகுதியில் முதல்வர் மருமகன் சபரீசன் இறங்கி வேலை பார்ப்பதாக வந்த தகவல் குறித்த கேள்விக்கும் சபரீசன் அல்ல, மாரீசனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் இதுவரை கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் வாய்ப்பு தந்ததில்லை. வரும் தேர்தலில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.